Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்குற போகிற கார் பார்த்தீங்கன்னா ஆடி காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காரை பார்த்தீங்கன்னா ஆடி கியூ செவன் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபைவ் எல் அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குன்னு இருக்காங்க. அந்த காரோட ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா பத்தொம்பது லட்சத்தி ஐம்பதாயிரரூவா ஐடி வேல்யூ மட்டும் வரும்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தி நாலு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S வந்துடும், ஏர் பேக் எட்டு ஏர் பேக் வந்துடும், அழகு வீலு, குரூஸ் கண்ட்ரோல் வந்துடும், டச் ஸ்க்ரீன் வந்துடும், பட்டன் ஸ்டார்ட் வந்துடும் இருக்காங்க. சன்ரூப் வந்துடும், ரிமோட் லாக் வந்துடும். டயர் பான் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எண்பது பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. இந்த கார் பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் அறுபத்தொம்பது பிஇ ஜீரோ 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 அஞ்சு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குன்னு இருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.